ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஆட்சி கைப்பற்றிய எடப்பாடி பழனிசாமி வந்து ஆட்சியில் நீடிப்பாரா என்ற கேள்வி தான் எழுப்பப்பட்டது. ஆனா அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து அந்த நான்கு வருடங்களுக்கு மேலான ஆட்சியை வந்து வெற்றிகரமாக பூர்த்தி செய்தார். அடுத்த கட்டமாக ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் பிளவு ஏற்பட்ட போது கட்சியை வந்து கைப்பற்றி தற்போது பொதுச் செயலாளராக இருந்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் என்டிஏ கூட்டணிக்கே எடப்பாடி பழனிசாமி தலைவராக பாஜக ஏற்றுக்கொண்டு விட்டது. சோ தமிழ்நாட்டு மக்கள் எடப்பாடியை முதலமைச்சராகவும் ஏற்றுக்கிட்டாங்க. இரண்டாவது கட்டமா வந்து அந்த கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் வந்து பொதுச் செயலாளராக ஏத்துக்கிட்டாங்க. தேசிய கட்சியான பாஜக எடப்பாடியை என்டிஏ கூட்டணியுடைய தலைவராகவும் ஏற்றுக்கொண்டு விட்டது. இப்போ எடப்பாடி என்ன முடிவை தமிழகத்தில் எடுக்கிறாரோ அந்த முடிவு கட்டுப்பட்டதுதான் பாஜக. காலப்போக்கில் ஒன்னா மாறலாம். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையில இவர் தான் வந்து ஹீரோ. யாரு? எடப்பாடி பழனிசாமி தான் வந்து வந்து என்டிஏ கூட்டணிக்கு வந்து ஹீரோ. ஸோ அதனாலதான் இப்போ வந்து டிடிவி தினகரன் வந்திருக்காரு. அடுத்து ஓபிஎஸ் வந்து வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கின்றது. இன்னைக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணியில யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னாக்கா பாஜக, அதிமுக, புரட்சி பாரதம், அப்புறம் ஃபார்வர்ட் பிளாக் கதிரவன் கட்சி இருக்கிறாங்க. அடுத்தபடியா வந்து ஆஹ் அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான பாமக, ஜி கே வாஸ் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ், பாரிவேந்தர் தலைமையிலான இந்திய ஜனநாயக கட்சி, அதுக்கு அடுத்தபடியே ஏசி சண்முகம், அதே போல வந்து ஜான் பாண்டியன் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இந்த நிலையில தற்போது புதிய வரவாக, அதாவது சமீபத்தில் தான் வந்து டிடிவி தினகரன் அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி விலகி இருந்தார். தற்போது டிடிவி தினகரன் வந்து பாஜக கூட்டணியில இணைந்திருப்பதன் காரணமாக அந்த கூட்டணி வந்து வலுப்பெற்றுள்ளது. இருபத்தி மூன்றாம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வருகிறார். மதுராந்தகத்துல ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட கூட்டம் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் வந்து தீவிரமாக வந்து நடைபெற்று வருகிறது. அந்த கூட்டத்துல கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் ஒன்றாக ஆஹ் அமர்ந்து கூட்டணி குறித்து, தொகுதிகள் குறித்து, எந்தெந்த தொகுதிகள் குறித்து வந்து விரிவாக விவாதிக்கப்பட உள்ளது. இந்த மோடி வருகைக்கு பிறகு கூட்டணி வந்து இறுதி செய்யப்பட்டுவிடும். அதன் பிறகு எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யாரெல்லாம் அந்த அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்தார்களோ அவர்கள் வந்து மீண்டும் வந்து இருக்க போகிறார்கள். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி இல்லாத ஒரு கட்சி தான் டிடிவி தினகரன். அந்த கட்சி இப்போ இருபத்தி ஆறுல அதிமுக பாஜக கூட்டணியில வந்து இணைந்து இதில் சந்திப்பதன் மூலமாக வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆனா வெற்றி பெற்றாலும் கூட இந்த அண்ணாமலை அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எடப்பாடி பழனிசாமியை முழுமையாக ஏற்றுக்கொள்வார்களா என்பது ஒரு கேள்வி இருக்கின்றது. இவங்க எல்லாமே பாஜக ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா பாஜக வந்து தமிழ்நாட்டுல ஆட்சி கைப்பற்ற வேண்டும், திமுக ஆட்சியை விரட்டி அடிக்க வேண்டும் என்பதுல முனைப்போடு இருக்கின்றது. திமுக மீண்டும் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றுவிட்டால் பாஜகவிற்கு சவுத் இந்தியா அளவில் வந்து மிகப்பெரிய தலைவலியை வந்து ஏற்படுத்தி விடும் என்ற அச்சம் வந்து பாஜக இருக்கின்றது. சோ அந்த திமுக செல்வாக்கு சவுத் இந்தியாவில் வந்து அதிகரித்து விட்டது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி பெற்றுள்ள அந்த சவுத் இந்தியாவை தாண்டி இந்தியா முழுவதும் செல்வாக்கு வந்து அதிகரித்து விட்டது என்றால் அது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி விட்டும். அதனால ஸோ பாஜகவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரையில் ஆட்சி தொடர வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பாஜக ஆட்சி மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி நான்காவது முறையாக மலர வேண்டும் என்றால் திமுகவை அவர்கள் தமிழ்நாட்டில் தோற்கடிக்க வேண்டும். அதற்காக எத்தகைய தியாகத்தையும் செய்வதற்கு பாஜக தயாராக இருக்கின்றது. அதற்காகத்தான் அதிமுக என்னென்ன கோரிக்கைகளை பாஜகவுடன் முன்வைத்ததோ அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றி இந்த அதிமுக பாஜக கூட்டணி தலைமை பொறுப்பையே இபிஎஸ்ஸிடம் ஒப்படைத்திருக்காங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து மிகப்பெரிய ஒரு யார் வெற்றி பெற்றாலும், அது திமுக வெற்றி பெற்றாலும் அதிமுக வெற்றி பெற்றாலும் கடுமையான ஒரு தேர்தல் களமாக இருந்தால் வந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. பாஜக இன்னைக்கு இந்தியா அளவில் எடுத்துக்கொண்டால் எந்த கூட்டணியில பாஜக இருக்கின்றதோ அந்த தான் மாநில சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று வருகிறது. அந்த வரிசையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக கூட்டணி இடம்பெற்றக்கூடிய பாஜக நிச்சயமாக அதிமுக கூட்டணியை வெற்றி பெற செய்துவிடும். அந்த அளவிற்கு என்னென்ன அந்த தேர்தல் யுக்திகளை கடைபிடிக்க முடியுமோ அதெல்லாம் கடைபிடித்து வருகிறார்கள். இன்னொன்று, அந்த பாஜக தேர்தல் வீகம் இருக்கின்ற தேர்தல் வீகம் எல்லாம் அதிமுகவிடம் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. அந்த ஒரு சில தகவல் எல்லாம் அதிமுக மூலமாக திமுகவுக்கு சென்று விடுகிறது என்ற குற்றச்சாட்டு தற்போது எழுந்துள்ளது. அதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில பாஜக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதனால பாஜகவுடைய திட்டங்கள் எல்லாம் மாற்றி மாற்றி அமைக்க, அது கூட்டமா இருந்தாலும் இல்ல கூட்டணி பேச்சுவார்த்தை இருந்தாலும் தொகுதி ஒதுக்குவதாக இருந்தாலும் அதாவது மாத்தி மாத்தி யோசித்து செய்யறாங்க. என்ன காரணம், அந்த இவங்க பாஜக எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் அதிமுக மூலமாக திமுகவுக்கு சென்று விடுகிறது என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. ஆஹ் அதிமுக நிறைய நிறைய திமுக ஸ்லீப்பர் செல் இருக்கிறாங்க அப்படின்னு பேசு பொருளாக இருக்கின்றது. இருந்தாலும் திமுக மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து முன்வைக்கப்படுகிறது. கடைசி இந்த காலத்துல தான் பல்வேறு நலத்திட்ட உதவிகள்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுக அரசாங்கத்தால் வந்து அறிவிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அதே போல வந்து இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஐந்து முக்கிய அறிவிப்புகளை வந்து அறிவித்து இருக்கிறார். அதெல்லாம் உண்மையிலேயே திமுக ஆட்சிக்கு வந்தாலும் இல்லை அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் அந்த திமுக அறிவித்த திட்டங்கள் எல்லாம் முறையாக நடைமுறைப்படுத்தினால் உண்மையிலே தமிழ்நாட்டு மக்கள் பலன் பெறக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அதே போல அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அறிவித்த திட்டங்கள் எல்லாம் நடைமுறைக்கு வரும்போது தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் நிச்சயமாக உயரும். அந்த விதம் இருக்கின்றது. ஆஹ் ஆனா அந்த அண்ணாமலை, டிடிவி தினகரன், ஆஹ் அதே போல வந்து ஜி கே வாசன், பாரிவேந்தர், போன்ற கட்சியினுடைய தலைவர்கள்லாம் தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியை கூட்டணி கட்சி தலைவராக தொடர்ந்து ஏற்றுக்கொள்வார்களா? தொடர்ந்து ஐந்து வருடம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருப்பதற்கு ஏற்றுக்கொள்வார்களா? அதன் பிறகு எத்தகைய கூட்டணி மாற்றங்கள் ஏற்படும், அரசியல் மாற்றங்கள் ஏற்படும்? வெற்றி பெற்ற பிறகு எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தக்கூடிய அந்த வரிசையில யாரெல்லாம் இடம் பெறுவாங்க, அதையெல்லாம் எப்படி எடப்பாடி பழனிசாமி எதிர்கொள்ளப் போகிறார் என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கின்றது. நிச்சயமாக இந்த தேர்தலுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய சவால் நிறைந்த அரசியல் களத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கொள்ள போகிறார். ஓபிஎஸ் அவர்கள் ரொம்ப சைலண்டா இருக்கிறார். ஆனா சைலண்டா ஆஹ் எடப்பாடிக்கு எதிரான நிலைப்பாடு இருப்பது நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. ஆஹ் ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர் எல்லாம் பாஜக இணைந்தா பரவாயில்ல, ஆனா அங்க பாஜக இணையாம திமுக இணைவதை பார்க்கும்போது ஓபிஎஸ் அவர்கள் மறைமுகமாக திமுகவுக்கு ஆதரவாக இருப்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அவர் வந்து முதலமைச்சராக இல்லை என்றால், துணை முதலமைச்சர் இல்லை என்றால் அவரே இந்நேரம் வந்து திமுக இணைந்து விட்டிருப்பார். அதுதான் ஒரு தடையாக இருக்கின்றது. அதனால அவர் வந்து அவரும் வந்து காலப்போக்கில் எடப்பாடிக்கு எதிர் எதிர்ப்பு அதை எதிராக இருப்பார் என்பதுல மாற்று கருத்து இல்லை. நிறைய பேருடைய எதிர்ப்பை வந்து எடப்பாடி சந்திக்க நேரிடும். இதெல்லாம் எப்படி எதிர்கொண்டு அவர் வெற்றி பெற்றாலும் ஆட்சியை தொடரப் போகிறார் என்பது கேள்விக்குரியது. இருந்தாலும் இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு அவர் நான்கு ஆண்டுகளுக்கு மேல ஆட்சி வந்து சிறப்பான ஆட்சி கொடுத்ததாகத்தான் பேச பேசப்படுகிறது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தி அதிமுக மட்டும் அறுபத்தாறு இடங்கள்ல வந்து வெற்றி பெற்றது. கூட்டணி கட்சி சேர்த்து எழுபத்தஞ்சு இடங்கள்ல வெற்றி பெற்றது. ஸோ அமோக வெற்றி தான் அது, வந்து குறைவான வெற்றி படுதோல்லாம் கிடையாது. வலுவான எதிர்கட்சியா வந்து இருக்கிறாங்க. பத்து வருஷம் ஆண்ட அதிமுக பதினோரு வருஷம் தான் வந்து தோல்வியை சந்தித்து ஒரு வலுவான எதிர்கட்சியாக வந்திருக்கு. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அதிமுக திமுகவுக்கு இடையிலான போட்டி என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது. இடையில இந்த தவெக என்ன சொன்னாங்கன்னா, தலைவர் விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தாவேகாவிற்கும் திமுக தான் போட்டின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு தவெக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்கு பிறகுதான் ஒரு கூட்டணி வந்து இறுதி செய்யப்படும், ஆஹ் அதாவது பிரச்சாரம் இறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டு இருந்தாங்க. ஆனா அவருடைய அந்த ஜனநாயகன் திரைப்படம் வெளியிடுவதில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளது. திட்டமிட்டபடி அந்த படம் திரைக்கு வரல. அது ஒரு சர்ச்சையை வந்து அவர் சந்திச்சுட்டு வராரு. அதே போல கரூர் துயர சம்பவத்துல நாற்பத்தோரு பேர் மரணமடை தொடர்பாக டெல்லி சிபிஐ விசாரணை முன் வந்து ஆஜராகி வரக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. அவர் விஜய் வந்து தற்போது வந்து பல்வேறு இக்கட்டான சூழ்நிலை வந்து தள்ளப்பட்டு இருப்பதன் காரணமாக அவரால் வந்து தீவிரமான ஒரு அரசியல்ல ஈடுபட முடியல. ஒன்று, ஜனநாயகம் படம் திரையிடுவதில் தாமதம், அதாவது சென்சார் போர்டு தடை விதித்துள்ளது. நீதிமன்றம் போய் நீதிமன்றமும் இன்னும் வந்து திரையிட இன்னும் வந்து அனுமதி கொடுக்கல. அப்புறம் அந்த சிபிஐ வழக்கை வந்து சந்திச்சுட்டு வர, இந்த மாதிரி பல வழக்கை சந்திச்சுட்டு வராரு. அவரால் வந்து ஒரு தீவிரமான களப்பணியை வந்து ஈடுபட முடியல. அவருடைய அரசியல் அந்த பயணம் என்பது தற்போது மத்திய மாநில அரசாங்கத்தால் முடக்கி வைக்கப்பட்டுள்ளது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால இதெல்லாம் பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு திமுக அதிமுக இல்லாத எல்லாருமே தவெக ஓட்டு போட்டானாக்கா வெற்றி பெற்றுச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயமாக இருக்கும், அதிசய தேர்தலாக கூட இருக்கும். இருந்தாலும் அதிமுக திமுகவுக்கு மாற்றாக தற்போது இருக்கக்கூடிய கட்சி தவெக தான். நாம் தமிழர் கட்சி சொல்லவே வேண்டாம், அவங்க எப்போதும் போல தனித்து இதை சந்திக்க போறாங்க. அவங்க வந்து வாக்கு சதவீதம் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது, ஆனால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு கூட்டணி மாற்றம் ஏற்படும். ஏனென்றால் இப்போதே வந்து காங்கிரஸில் உள்ள பல தரப்பினர், அதாவது மேல் மட்டத்திலிருந்து கீழ்மட்ட வரையில் உள்ளவர்கள் காங்கிரஸ் தாவே கூட்டணி அமையலாம் என்ற விருப்பம் செய்யக்கூடிய எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ஒருவேளை திமுக தோல்வியை தழுவினால் காங்கிரஸ் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் திமுக இருந்து வெளியேறி காங்கிரஸ் தவெக கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கின்றது, நிச்சயமாக இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல காங்கிரஸ் தவெக கூட்டணி அமைத்து தேர்தல் சந்திக்க வாய்ப்பு இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறகு ஒருவேளை அதிமுக வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்தாலும் அவரை வீழ்த்துவதற்கு அந்த என்டிஏ கூட்டணியிலேயே பல தலைவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். ஸோ இதையெல்லாம் எப்படி எடப்பாடி பழனிசாமி எதிர்கொள்ள போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நேயர்களே, மீண்டும் இது போன்ற மற்றொரு நிகழ்ச்சி சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜயபாலன்.